அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. படிப்பினை பெற வேண்டிய விஷயங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், விசுவாசம் கொண்ட ஒருவர் ஒரே புறத்தில் இரண்டு முறை தீண்டப்பட மாட்டார். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஆறு ஒன்று மூன்று மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு நம்பிக்கையாளர் தன் வாழ்க்கையில் நடைபெறுகின்ற சில பாதிப்புகளை படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறருடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களையும் நாம் படிப்பினையாக பார்க்க வேண்டும். அல்லாஹு தாலா ஒரு விசுவாசம் கொண்டவர் எப்படியெல்லாம் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்கு குர்ஆனிலே சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறான். நான் தான் உங்களுடைய மாபெரும் இரட்சகன் என்று ஃபிரௌன் கூறினான். இம்மைக்கும் மறுமைக்குமான தண்டனையாக அல்லாஹ் அவனை பிடித்து கொண்டான். நிச்சயமாக இதில் அச்சமுள்ளவர்களுக்கு படிப்பினை இருக்கிறது. அல்லாஹ் கொடுக்க நினைத்ததை எவரும் தடுக்க முடியாது என்கின்ற அடிப்படையிலே அல்லாஹ் ஃபிரௌனுடைய வரலாற்றை எடுத்துச் சொல்லுகின்ற இந்த செய்தி வேதமறை குர்ஆனிலே அத்தியாயம் எழுபத்தி ஒன்பது சூரத்துன் நாசியா வசனம் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறில் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ஒருவருக்கு எதையாவது கொடுக்க வேண்டும் என்றால், நாடிவிட்டால் அது நிச்சயம் அவரை வந்தடைந்தே தீரும். அதற்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை அல்லாஹ் வேதமறை குர்ஆனின் வாயிலாக தெளிவுபடுத்துகிறான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையை குறித்து நிச்சயமாக அவர்களின் வரலாறுகளில் அறிவுடையோருக்கு நல்ல படிப்பினை இருக்கிறது. அல் குர்ஆன் அத்தியாயம் பனிரெண்டு சூரத்து யூசுப் வசனம் நூற்றி பதினொன்றிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக உங்களுக்கு ஆடு, மாடு, ஒட்டகம் போன்ற கால்நடைகளிலேயும் தக்க படிப்பினை இருக்கிறது. அவற்றின் வயிற்றிலுள்ள சாணத்திற்கும் இரத்தத்திற்கும் இடையிலிருந்து கலப்பற்ற பாலை அருந்துவதற்கு அருந்துபவர்களுக்கு இனிமையானதாக தாராளமாக புகட்டுகின்றோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அத்தியாயம் பதினாறு சூரத்துன் நஹல் வசனம் அறுபத்தி ஆறிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. சில கால்நடைகளை குறித்து அல்லாஹ் சொல்லிவிட்டு, இவைகளிலே உங்களுக்கு படிப்பினை இருக்கின்றது, நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்று அல்லாஹ் அறிவுறுத்தி காட்டுகிறான். ஒரு பெண்மணி அன்னை ஆயிஷா நாயகி ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிற்கு வருகை தந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறைக்கு அருகில் தொழுதார்கள். ஆரோக்கியமான நிலையிலே வந்து தொழுத அந்த பெண்மணி சஜிதாவில் மரணமடைந்து விட்டார்கள். அன்னை ஆயிஷா நாயகி ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், வாழ்வையும் மரணத்தையும் தருகிற அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இந்த நிகழ்வானது என் வாழ்க்கையில் என் சகோதரர் அப்துர் ரஹ்மான் அவர்களுடைய மரண விஷயத்தில் எனக்கு படிப்பினையாகும். என்னுடைய சகோதரர் மதிய வேளையிலே தூங்கச் சென்றார். அவரை எழுப்பிவிடச் சென்றபோது அவர் மரணமடைந்திருந்தார். இது அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மனதிலே நன்றாக ஆரோக்கியமாக இருந்தவர் இப்படி திடீரென இறந்திருந்தால் ஏதேனும் அசம்பாவிதம் நடந்திருக்குமோ, அல்லது மரணமடையாத நிலையிலே அவசரப்பட்டு உயிருடன் அடக்கம் செய்யப்பட்டு விட்டோமோ என்கின்ற ஒரு சந்தேகத்தை கிளப்பியது. அந்த சந்தேகம் இந்த பெண்மணியினுடைய இறப்பை அடிப்படையாக வைத்து எனக்கு ஒரு நல்லதொரு படிப்பனையாக அமைந்தது என்பதைத்தான் அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெளிவுபடுத்தி காட்டுகின்றார்கள். இப்படி உலகத்தில் நடக்கின்ற நடக்கின்ற நடைபெறுகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலேயும் நமக்கு ஒரு நல்ல படிப்பினையை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.